வணக்கம், நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. இந்த வீடியோவில் முழுமையாக அழுகாமல் பேசிடணும்னு முயற்சி பண்ணுறேன். முழுமையாக பாருங்கள். என்ன மாரி அரைகுறை யூடியூப்பருக்கும் இது யூஸ் ஆகும். என் மேலே காழ்ப்புணர்ச்சி உள்ளவங்களுக்கும் இது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். என் மேலே இரக்கம் கொண்டு அன்பு கொண்டவங்களுக்கும் இது ஒரு பாவமாகவும் தோணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும் இந்த வீடியோ. அதனால முழுமையாக பாருங்கள். ஆதரவு தர்றவங்க ஆதரவு தாங்க. கடவுள் ஏன் என்னை மட்டும் இவ்வளோ பாவம் செஞ்சவங்களா படைச்சான்னு தெரியலை. நான் வாழ்க்கையில் வந்து முழுக்க முழுக்க அடிபட்டு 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 மேலே வந்தவ. ஒரு நாய்க்கு கூட அன்னைக்கு கூட இறக்கப்பட்டு மழையில் நனையுதேன்னு உள்ளே விட்டோம். அது என் செருப்பு முந்நூறுரூவா செருப்பு, எங்கள் வீட்டுக்கார செருப்பு முந்நூற்றம்பது ரூபா செருப்பு. ரெண்டு செருப்பையும் துப்பி கடித்து துப்பிட்டு போயிடுச்சு. புதுசு அன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தது. அதுமாரி அடுத்தவங்களுக்கு இறக்கப்பட்டோம்னா எங்களுக்கு தான் அது சாடுது, என்னன்னே தெரியலை. அடுத்தவன் சொத்தாண்டவன், அடுத்தவன் குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு கும்மி அடிச்சுட்டு அவளுக்கு தேவடியா பட்டம் கட்டினவன், அடுத்தவன் பொருளை திருடி திங்கிறவன்லாம் அந்த உலகத்தில் நல்லா இருக்காங்க. உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிற எங்களையே கடவுள் சுற்றி சுற்றி அடிக்குது, ஏன்னே தெரியலை. நிறைய பேர் வாழ்க்கையே இது நடந்திருக்கலாம். என்னை பற்றி பாவம்னு நினச்சாலும் பரவாயில்ல, நான் முழுமையாக சொல்கிறத மட்டும் கேட்டுக்குங்க. நான் யூடியூப் ஆரம்பித்தது அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். ஆரம்பித்த காலத்தில் கொஞ்ச காலம் நடத்திட்டு அதை ரெண்டு வருஷம் அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டேன். போட்டுட்டு திருப்பி ஆரம்பித்தேன். அப்போ வந்து தம்பி நடிகர் கோதண்டம் சொன்னதுனால தான் எனக்கு நாலாயிரம் ஹவர்ஸ் பார்த்துருக்கணும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து வந்தால் தான் உங்களுக்கு மானிட்டைசர் ஆகும் அப்படின்னு நடிகர் கோதண்டம் சொன்னார். அதுக்கப்புறம் இதை எடுத்து முழுமையாக நடத்த ஆரம்பித்தேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு தெரியாததுனால ஆரம்ப நிலையில் உள்ள அந்த யூடியூப்பர் வந்து ஒரு பத்து பேர் என் வீடியோ நீங்கள் பாருங்கள், உன் வீடியோவை நான் பார்க்குறேன்னு சொன்னாங்க. அதனால் அது மாதிரி மட்டும்தான் பார்த்தோம். கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆணுச்சு. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன் நான். ஆனால் அது வந்து இவ்வளோ காலம் கழித்து இப்போ பாதிக்குது பாருங்கள். ஒரு வீடியோ போடுறதுன்னா எத்தனை அளவு கஷ்டங்கிறது எனக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு எந்த இதுக்குமே ஹெல்ப்புக்கு ஆள் கிடையாது. என் கண்ணை நல்லா பாருங்கள். இப்போ கூட கண்ணு பாதிச்சு ஒரு வாரமாக ரொம்ப கஷ்டப்படுறேன். இதோட தான் இதை நான் பேசுகிறேன். இப்போ ஒரு வீடியோ எடுக்கணும்னா ஒருத்தர் எடுத்து ஒருத்தவங்க செஞ்சால் தான் அந்த நிகழ்ச்சி நல்லா திருப்தியாக எடுக்க முடியும். எனக்கு ஆள் இல்லாததுனால நானே ஒரு கையில் வச்சுக்குவேன், நானே பேசுவேன். சமையலாக இருந்தாலும் மற்ற காமெடியாக இருந்தாலும் எல்லாமே அந்த ஒத்த கையில் வச்சுக்கிட்டு தான் நான் செய்யணும். அப்போ ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். அதை எடிட்டிங் பண்ணுறதுக்கோ திருப்பி டப்பிங் பண்ணி தான் அப்லோட் பண்ணணும். அதுக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் செய்வேன். எனக்காச்சும் இந்த அளவு தெரியும், எங்கள் வீட்டுக்காரருக்கு செல்லில் பேர் கூட ஸ்டோர் பண்ண தெரியாது. அதனால் அவரோட ஹெல்ப் எனக்கு இருக்காது. இந்த இந்த யூடியூப்லேருந்து வந்த எனக்கு ஒரு மெயிலை கூட என் பிள்ளைங்க படித்து சொல்லலை. அதனால அந்த ஹெல்ப் எனக்கு இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த யூடியூப்பில் நான் திருப்பி நாலாயிரம் ஹவர் பார்த்தா தான் எனக்கு வந்து இந்த யூடியூப் நிலைக்கும் அப்படிங்கிறது மாரி மெயில் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இப்போ ரெண்டு மூணு வருஷமாக கண்டினியூவாக நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு ஒரு வீடியோவும் நான் ஒரு வாரம் கழித்து போட்டாலும் ஒரு மாதம் கழித்து போட்டாலும் எந்த அளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், என்னோடய பிஸ்னஸ் லைனில் மேக்கப்புக்கு இந்த ஸ்கூல் மேக்கப்புக்கெல்லாம் போய்க்கணும், யூடியூப்புக்கும் வீடியோ எடுத்துக்கணும்னா ரொம்ப சிரமம். அது என் பேரனையும் பார்த்துக்கணும். அதோட அதான் அவன் செல்லை பிடுங்கிக்குவான், என் கொடுக்க கூட மாட்டான். அந்த மாதிரி சூழ்நிலை இது. இந்த சூழ்நிலையில் நான் வீடியோ எடுத்து போடுறதுனா எந்த அளவு சிரமம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஏன் போடணும் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. எனக்கு ஆசையெல்லாம் என்னுடைய அன்னாட நிகழ்வுகளும் என்னுடைய திறமைகளும் எல்லாமே இதில் பதிவாகணும் யூடியூப்பில். நான் இறந்த பின்னாலும் இது நிலைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம்தான். நான் வந்து நடிகையாகி நல்லா பெரிய அளவில் எல்லார் மனசுலையும் நிலைக்கணும்னு நினச்சேன். அது கொஞ்ச நாள் வாய்ப்புகள் தன்னால் வந்துச்சு, தன்னாலே போச்சு. இருமா வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எப்படிங்கிறது தெரியலை. ஆனால் இந்த யூடியூப் மூலியமாச்சும் நம்ம வந்து பேசி நிறையா அனுப்பி வைப்போம். அப்போ அது பதிவாகி நம்மளுடைய பேர குழந்தைகள்லாம் பார்க்கும், என்னைக்கு நிலச்சிருக்கக்கூடியது அப்படின்னு நான் நினச்சேன். அதில் சில சூட்சுமங்களை தெரிஞ்சுக்கிறாம இறங்கினதுனால தான் இப்போ இந்த இது யூடியூப்லேருந்து எனக்கு மெயில் அனுப்பியிருக்கிறது என்னன்னா, நான் பணம் கொடுத்து பார்க்க வச்சேன் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அது உண்மை கிடையாது. எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றில் சிலதில் ரெண்டாயிரம் போயிருக்கும், மூவாயிரம் போயிருக்கும், சிலதுலாம் ரொம்ப லோ தான். அதுக்கு ஏன் நான் போய் பணம் கொடுத்து பார்க்க வைக்க போகிறோம்? நான் வந்து ஸ்டேட்டஸில் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். அது தவறாக என்னன்னு கூட எனக்கு தெரியலை. பதினாலாம் தேதி என்னை வந்து பதில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு புரிஞ்சுக்கிற தெரியாததுனால நான் பதில் கொடுக்கல. இப்போ ஜூன் இருபத்தி மூணாம் தேதி பதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன கேட்க போகிறாங்கன்னு தெரியலை, என்ன பதில் கொடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் தொடர்ந்து இந்த வீடியோ போட்டு நாலு மணி நேரம் கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் நான் இதை இறங்கியிருக்கேன். எல்லோரும் எனக்கு ஆதரவு தாங்க. என் வீடியோ ஓரளவு பார்க்கலாம், அதனால் பாருங்கள். நான் இனி வரும் நாளில் வந்து நல்ல வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சாப்புல எல்லா வீடியோவும் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா உடனே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். உங்களோட ஆதரவை தாங்க.
எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் என்றைக்கும் தேவைப்படுது. மக்களோட சப்போர்ட்டு தான் என்றைக்கும் எனக்கு தேவைப்படுது. அதனால் உங்கள் ஆதரவை தாங்க. கை கூப்பி நன்றி சொல்கிறதுக்கு கூட ஒரு கையில் கேமரா வச்சுருக்கேன். அதனால் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லோரும் என் வீடியோ பாருங்கள்.